எங்களுடைய இளைஞர்களுடைய விடயத்தில் நாம் செலுத்துகின்ற கவனங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுண்டா, மகன் டியூஷன் கிளாஸ் போகணும் என்பதற்காக வாப்பா கிட்ட உம்மா கிட்ட அட்டம் பிடிச்சு நிற்கிறான். வாப்பா ஸ்மார்ட் போன் ஒன்று நீங்க வாங்கி தரணும், எந்த கிளாஸுக்கு வருகிற பிள்ளைகளுக்கு கையில எல்லாம் ஸ்மார்ட் போன் இருக்குது, எனக்கிட்ட மட்டும் இந்த டப்பா போன் இருக்குது, இது வேணாம், நீங்க வாங்கி தந்தா தான் நான் படிப்பேன். பிள்ளையுடைய கோரிக்கை. சுபஹானல்லாஹ். உம்மா கழுத்துல காதுல உள்ளதை கலட்டி வாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சதை எடுத்து வாப்பா செய்கிற முதலாளி தொழில் செய்கிற முதலாளி கிட்ட போய் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு மகனை நாசமாக்குற ஒரு பணியை இன்றைக்கு பிள்ளட கையில கொடுத்துட்டு உம்மாவும் வாப்பாவும் கவலைப்படுறாங்க, பிள்ளை கெட்டு போயிட்டுனாங்க. பிள்ளை கிளாஸ் போகவில்லை என்பதற்காக உம்மாவும் வாப்பாவும் சண்டை பிடித்துக் கொண்டார்கள். நீ ஒழுங்கா இங்கிலீஷ் படிக்கல, பேசல, நீ ஒழுங்கா மெட்ஸ் கிளாஸ் போகல, நீ சயின்ஸ் கிளாஸ் போகல என்பதற்காக வாப்பாவும் உம்மாவும் பிள்ளைகளோடு இரவுல இருந்து சண்டை பிடித்துக் கொண்டு பேசாமல் இருந்தார்கள். எந்த ஒரு தாயாவது தந்தையாவது இன்று நடந்த பயான் நிகழ்ச்சிக்கு நீ போகல, இன்று சுபகு தொழுகையில நீ கலந்து கொள்ளல்ல, லுகரு தொழுகைக்கு இமாம் ஜமாஅத்தோடு போகல்ல, ஜும்மாவுக்கு நேரத்தோடு வரவில்லை என்று கடித்து கொண்ட ஒரு தாயும் தந்தையும் யாராவது ஒருவர் இருக்கிறார்களா? இல்லாம ரஹீம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர யாராவது ஒருத்தர். இன்றைக்கு நம்மட பிள்ளைகளுடைய தொழுகை, வாப்பா சுன்னாவுடைய பள்ளியில் தொழுகிறார், மகனுக்கு தொழுகை கிடையாது. மகனுக்கு தொழுகை என்றால் என்ன என்று தெரியாது. லுகர் எத்தனை, அசர் எத்தனை, மகரிப் எத்தனை, இஷா எத்தனை, சுபகு வாழ்க்கையில் மகன் தொழுதது கிடையாது. இத்துணைக்கும் இஸ்லாமிய சமூகத்தில் வாழுகின்ற இளைஞர்கள் ஊர்ல ஒரு பிரச்சனை என்றா, பசார்ல ஒரு பிரச்சனை என்றா, ஒரு ஆக்சிடென்ட் என்றா, ஒருவன் ஒருவனுக்கு அடிச்சிட்டான் என்றா, ஒரு கூட்டாளியை அரைஞ்சான் என்றா, ஊர்ல உள்ள இளைஞர்கள் எல்லாம் மொள்ளுண்டு பசாருக்கு வாராங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று ஐந்து நேரம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே நின்று நீங்கள் சுவர்க்கத்தின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று வீரவசனம் முஅஸ்ஸின் ஊடாக ஒவ்வொரு நாளும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. இன்றைக்கு எல்லா பிள்ளைகளும் இளைஞர்களும் யுவதிகளும் செவிடர்களாக இன்றைக்கு வீடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்த பிள் நான் கேட்கிறேன், அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இஸ்லாத்துக்கும் காபிருக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை இந்த உலகத்தில் வித்தியாசப்படுத்துகிற ஒரு அமல் தொழுகை. இந்த தொழுகை கூட நம்முடைய இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் ஒரு பாரமாக இருக்குது என்றால் முனாஃபிக் என்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு ஷிர்க்கு வைப்பவனுக்கும் ஷிர்க்கு வைக்காத ஒரு முஸ்லிமுக்கும் உள்ள வித்தியாசம் தொழுகை. நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் கேட்கறதுக்கு முதல், ஜும்மாவுக்கு நேரத்தோடு வாரத்துக்கு முதல், நோன்பு பிடிக்கிறதுக்கு முதல், தர்மம் கொடுக்கிறதுக்கு முதல் உங்களோட பிள்ளையுடைய ஆரம்ப சீர்திருத்தம் அல்லாஹுக்காக சுஜூது செய்கின்ற நெத்தியாக உங்களோட பிள்ளையுடைய தொழுகையுடைய விடயத்தில், இளைஞர்களுடைய தொழுகையுடைய விடயத்தில் எத்தனை பேர்கள், எத்தனை பெற்றோர்கள், எத்தனை இளைஞர்கள், எத்தனை யுவதிகள் இன்றும் கண்ணும் கருத்துமாக நாம் இருக்கிறோம் என்பதை ஒரு கவனம் யோசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தா சுபகுக்கு பார்த்தா வயசு போன ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அப்படியே சுபகு தொழுகையில வளமையாக இருக்கிறாங்க. அந்த இளைஞர் இந்த ஊர்ல தான் தூங்குறாரு, இந்த ஊர்ல தான் வேலை செய்கிறாரு, இந்த ஊர்ல தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு. சுபகுக்கு வந்தா லுஹருக்கு இல்லை, லுஹருக்கு வந்தா அசருக்கு இல்லை, அசருக்கு வந்தா அடுத்த நாள் சுபகுக்கு இல்லை. நேர்த்தியாக தொழுகின்ற பிள்ளைகளாக நம்மட பிள்ளைகள் இல்லை. எப்படி நம்மட பிள்ளைகள் உள்ளத்துல இந்த இஸ்லாமும் ஈமானும் இந்த போதை வஸ்தும் பற்றிய கசப்பான இனிப்பான உணர்வுகள் எப்படி பிறக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்ந்த ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவங்களோட வாப்பா சொல்லிட்டு மௌத்தாயினார், தெரியும் தானே? மகனே எனக்கு ஒன்பது பொம்பளை பிள்ளைகள் இருக்கின்ற வரலாறு தெரியும் எல்லாருக்கும், நீ கவனமா பார்த்துக்கோ அப்படின்னு. இந்த வாப்பா மௌத்தாகினதுக்கு பிறகு ஒரு இடத்துல இருந்து உட்கார்ந்துக்கிட்டு கவலையோடு இருக்கிறார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, கவலையோடு இருக்கிறாங்க. ரசூல்லா வாராங்க. ஜாபீர் என்ன கவலையா இருக்கிறீங்க, என்ன காரணம்? இல்ல யார் ரசூலுல்லா, சும்மாதான். சொல்லுங்க ஜாபீர், என்ன வாப்பா கவலையா இருக்கிறீங்க, என்ன காரணம் தங்கம்? ஒன்றுமில்லை யார் ரசூலுல்லா. சொல்லுங்க ஜாபீர். அல்லாஹ்வுடைய தூதரே, வாப்பா மௌத்தா போயிட்டாரு, வாப்பட யாபகம் வருகுது யார் ரசூலுல்லா. ஓ அப்படியா, என்ன யாபகம்? வாப்பா மௌத்தா போன அந்த யாபகம், வாப்பாட நிலைமை, வாப்பாட மறுமை, இதை நினைச்சு நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன் யார் ரசூலுல்லா. அப்படியா ஜாபீர்? முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஜாபீர், உங்களோட வாப்பாவை அல்லாஹு தாலா சந்தித்த ஒரு வரலாற்று செய்தியை நான் சொல்லட்டுமா? என்ன யார் ரசூலுல்லா? என்னோட வாப்பாவை அல்லாஹ் சந்தித்த வரலாறா? என்ன யார் ரசூலுல்லா? ஜாபிரே, உங்களோட வாப்பா யுத்தத்தில் கலந்து கொண்டு மௌத்தாகின போது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களோட வாப்பாவை சந்தித்தான், அங்கே சந்தித்தான். இந்த உலகத்திலும் வானத்திலும் எந்த ஒரு நபிமார்களும் அல்லாஹுவை திரை மறைவுக்கு பின்னால் தான் சந்தித்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் சந்தித்த எல்லா நபிமார்களும் திரை மறைவுக்கு பின்னால் தான் சந்தித்திருக்கிறாங்க. ஜாபிர், உங்களோட வாப்பா மௌத்தாகின போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய வாப்பாவை எந்த திரையுமே இல்லாமல் அல்லாஹ் சந்தித்தான் என்னாங்க. சுபஹானல்லாஹ், உங்களோட வாப்பாவை எந்த திரையுமே இல்லாமல் அல்லாஹ் தாலா சந்தித்தான். உங்களோட வாப்பா கிட்ட அல்லாஹ் கேட்டான், என்ன வேணும் அப்படி என்று கேட்டான். உங்களோட வாப்பா சொன்னார், யா அல்லாஹ், நான் மீண்டும் ஒரு தடவை உலகத்துக்கு போக வேண்டும், அந்த உலகத்தில் உள்ள போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், அந்த யுத்தத்தில் நான் ஷஹீதாக வேண்டும், மீண்டும் யா ரப் ஷஹீதாகி உன்னிடத்தில் வர வேண்டும், இந்த சிறப்பை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களோட வாப்பா சொன்னாரு. அப்பா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், ஏடுகள் காய்ந்து விட்டது, பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது என்று அல்லாஹு தாலா சொன்னான். உங்களோட வாப்பா இவ்வளவு சிறப்பை பெற்று மறுமையில் இருக்கிறார், ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்டாங்க. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு இருக்கிற இந்த இளைஞர்களும் யுவதிகளும் நாம் மரணித்தால் நாம் மரணித்தால் நம்மளை தோளிலே தூக்கி வந்து மஸ்ஜிதிலே வைத்து நம்முடைய பிள்ளைகளினுடைய வாப்பாவுடைய கடனை நான் பொறுப்பெடுக்கிறேன் என்ற அந்த வேதனை தாங்கிய குரலோடு வாப்பாவுக்கு முன்னால் நின்று தொழுகை நடத்துகிற அந்த பெரிய துவாவை பாடமாக்கிய ஒரு பிள்ளையாக நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்களா? இளைஞர்கள் இருக்கிறார்களா? இல்ல சும்மா கேட்கிறேன், நம்முடைய பொம்பளை பிள்ளைகள், நம்முடைய வீட்டில் உள்ள மனைவிமார்கள், நம்முடைய உறவுகள், நாம் மௌத்தாகினால் வெய்யுங்கள் எங்களுடைய வாப்பாவுடைய ஜனாசாவை நாங்கள் தொழுகை நடத்த வேண்டும், நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொள்ளுகின்ற யுவதிகள், இளைஞர்கள் நம்முடைய இந்த குடும்பத்தில் இருக்கிறாங்களா? துவா கூட தெரியாத அளவுக்கு அழுது மட்டும் வாப்பாவை அனுப்புகிற பிள்ளைகளாகத்தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லாம ரஹீம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்த நல்ல பிள்ளைகளை தவிர. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி இஸ்லாம் இந்த உலகத்தில் அவரை பற்றி ஒரு பாசத்தை பிள்ளைகளுக்கு, உங்களோட பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பேர், ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தனை பேர் இருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்ற பேர், ரசூலுல்லாஹ்வோட பிள்ளைகள்ற பேர். நேசம் இருந்தால் தான் அங்கே பாசம் வரும். கிரிக்கெட், ஃபுட்பால், அங்க பிளேயர், இந்த பிளேயர், அந்த ஜனாதிபதி, இந்த ஜனாதிபதி, அந்த ஐக்கு, இந்த ஐக்கு, அந்த அந்த பொது அறிவு, இந்த பொது அறிவு. கேளுங்க, ஏழுக்கு படிக்கிறான், விழுந்து விழுந்து படிக்கிறான். ஏஎல்ல மூணு ஏ எடுத்து ஐக்கு இல்லைண்டா அவன் நஷ்டவாளி, படிக்கிறான். கேளுங்க, நீங்க ஒரு நாலேஜும் மிஸ் ஆகாம சொல்லுவான். இஸ்லாத்தை பத்தி கேளுங்க, தெரியாது. இஸ்லாத்தை பத்தி கேளுங்க, தெரியாது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, எங்களோட பிள்ளைகளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. ரசூலுல்லாவை எப்பயும் சுத்தி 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 வார ஒருவர் எப்பயும் சுத்தி சுத்தி வருவார். ஒரு நாள் இருக்கிறாங்க சௌபான்றது, நான் சும்மா கேட்குறேன், இந்த இந்த மனசை பாருங்க, அவரோட மனசு மோமெல்லாம் மாறி போயிருக்குது. கேட்குறாங்க, சௌபான் மகையற வஜுஹுக், உங்களோட முகம் மாறி போயிருக்குது என்னன்னு கேட்க. ஒன்றும் இல்லை யார ரசூலுல்லாஹ். அவங்களோட கவலை உல உலகம் சரி அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ், அவங்களோட கவலை மௌத்து மரணம். ஒன்றும் இல்லை யார சொல்ல சொல்லுங்க, என்ன கவலையில் இருக்கிறீங்க? அல்லாஹ்வோட தூதரே, இப்போ உங்களோட இருக்கிறோம், உங்களோட பேசுகிறோம், கதைக்கிறோம், சிரிக்கிறோம். மௌத்தா பீத்தம்டா யார ரசூலுல்லாஹ், நீங்களாம் உயர்ந்த இடத்துல இருப்பீங்களே, எப்படி யார ரசூலுல்லாஹ் உங்களை பார்க்குற, அதை நினச்சி பார்க்குறேன்.
அதை நினைச்சு பார்க்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நிசா நாலாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது வசனம், வமன் யுத்தில்லாஹ வர் ரசூல் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீக்கின வஷ்ஷுஹதா என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி இவங்க இவங்கெல்லாம் ரசூல்மார்களோடு நபிமார்களோடு சுஹதாக்களோடு நல்லவர்களோடு இருப்பான் என்ற செய்தியை பார்க்கும். என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நம்முடைய பிள்ளைகள் திருந்த வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகளை கையோடு கூட்டி வாருங்க, மஸ்ஜிதோடு நெருக்கமாக்குங்க, நல்ல செய்திகளை படித்து கொடுங்க, இஸ்லாமிய வரலாறுகளை வீட்டில் போடுங்க, தியாக வரலாறுகளை பிள்ளைகளுக்கு கேட்க வைங்க, இளம் சஹாபாக்குடைய வரலாறுகளை படித்து கொடுங்க, அவங்கள பாடமாக்க வைங்க, ஹதீதுகளை படித்து கொடுங்க, பாடமாக்க வைங்க. குர்ஆனை இன்பமாக ஓதுகின்ற வீடாக நீங்க குர்ஆனை ஓதுங்க. குர்ஆன் மகரிபுடைய வீடு, மகரிபுடைய நேரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் குர்ஆனை ஓதுவதை கட்டாயமாக்குங்க, தஹஜ்ஜத்துக்கு எழும்புவதை கட்டாயமாக்குங்க, லுஹா தொழுவது கட்டாயமாக்குங்க. இப்படி நீ நடந்தால் இதை தருவேன் என்று பிள்ளைகளை வற்புறுத்துங்கள். அப்படியான நல்ல பிள்ளைகளை ஆரம்பத்தில் இருந்து உருவாக்குங்கள். அந்த பிள்ளைகளுக்கு ஐபோன் அல்ல, அதை விட பெரிய போனை கொடுத்து நீங்க அனுப்பினாலும் எங்கு போனாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற பய சிந்தனைகளோடு உங்களோட பிள்ளைகள் ஆபத்து இல்லாமல் வீட்டுக்குள் நல்ல சாலிகான இளைஞர்களாக உங்களோட பிள்ளைகள் வருவார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், எனவே இந்த உலகத்தில் வாழுகின்ற குறிப்பாக இளைஞர் சமூகம் இன்றைக்கு வறுமையில் இந்த சமூகம் வாழ்கிறது. தொழுகைக்கு இளைஞர்கள் ஆள் இல்லை, குர்ஆன் ஓத இளைஞர்களுக்கு தெரியாது, கல்யாணம் முடிச்சு நிறைய பேருக்கு இன்னும் குர்ஆன் ஓத தெரியாது. இப்படியான வறுமையோடு வாழுகின்ற நாங்கள் குர்ஆனை அழுத்தம் திருத்தமாக ஓதுவதற்கு ஆசைப்படுவதைப் போல இந்த இளைஞர்களை கண்டு ஒவ்வொரு பள்ளிவாசல்களாக ஒவ்வொரு கிராமங்களாக அடையாளம் கண்டு அவர்களுக்கு இஸ்லாத்தில் உள்ள விழுமியங்களையும் தியாகங்களையும் வரலாறுகளையும் சின்ன சின்ன சஹாபிய இளைஞர் சஹாபாக்கள் எப்படி சிரமப்பட்டார்கள், தியாகம் செய்தார்கள் என்ற வரலாறுகளையும் ஊட்டி வளர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. இன்னும் நிறைய சஹாபாக்குடைய வரலாறு சொல்லலாம். உத்துபா, உத்தைபா என்று இஸ்லாத்துடைய எதிரிகள் வாழ்ந்ததைப் போல முஆத், முஅவ்வித் என்ற இரண்டு சிறார்கள் பதிமூணு பதினாலு வயதில் அபூஜஹலை கொண்டவர்கள். அலிரா அவர்கள் முதலாவதாக சிறுவனாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ஹதிஜா அவர்களுக்கு பின்னால் ஏற்றுக்கொண்டவர்கள். ஆயிரம் வரலாறுகளை போ பார்க்கலாம். எனவே தொலைந்து போன இளைஞர்கள் மீண்டும் இந்த இஸ்லாத்துக்குள் வர வேண்டும். அவர்களை நாம் இந்த இஸ்லாத்துக்குள் வைத்து அழகு பார்க்க வேண்டும். அவர்களுடைய முதுகில் இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை நாம் கொடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்கிறது. வல்லவன் ரஹ்மான் இந்த இந்த இளைஞர் சமூகத்தை பாதுகாத்து இந்த இளைஞர் சமூகத்தின் ஊடாக இந்த மார்க்கம் பாதுகாக்கப்படுகிற அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இளைஞர்களை காப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.